முதல் விஷயம் என்னன்றா அல்லாட்டு எப்படி துவா கேட்கறது நிறைய பேர் என்ன கேட்கிறாங்கன்னா தொழுது முடிஞ்சோன்னு யா அல்லா எனக்கு வீடு தந்துரு யாழ்ல எனக்கு காரத்தா யாழ் எனக்கு சுகத்தா இப்படின்னு கேட்கிறாங்க ஒரு விஷயத்த நல்லா புரியணும் துவா செய்து நரகத்துக்கு போற கூட்டம் தெரியுமா தொழுது நரகத்துக்கு போற கூட்டம் புரிஞ்சிருப்பீங்க திருமறை குருவான் சொல்லுது அவர்கள் துவா செய்வார்கள் அவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்ன துவாவா அப்படி துவா கேட்டியேடா நரகத்துக்கு போறது அல்ல ஒரு இடத்துல சொல்றேன் தொழுபவனுக்கு கேடுதான் அல்ல தொழுவனு கேடு அல்ல சீரவும் மண் சலாத்தியும் சாவும் அல்ல சீரவும் யுராவும் அவன் பிறருக்கு காண்பிக்க தொழுகுறான் நாலு பேர் பாக்குறான் தொழுகுறான் அது மாதிரி தொழுகுறான் அவன் தொழுகி ரிசால்ட் இல்ல நரகம் அத மாதிரி துவா கேட்கிறவனுக்கு நரகமா சூரத்துல் பக்ரா இருநூறாவது வசனம் சொல்லுது என்ன சொல்லுதுண்டா ரொமினன் நாசி மைய கூழு மக்களில் சேரர்கள் இருக்கிறார்கள் என்ன செய்யறார்களா ரப்பான ஆத்தினாபி துன்யா யா அல்லாஹ் எங்களுக்கு வந்து இந்த உலகத்துல நலவ தந்திரி ஆள்லாண்டு கேட்கிறார்கள் அவர்களுக்கு ஒமால ஊப்பில் ஆக்கிரத்தி மின் கலாக் மருமைகள் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு நல்லா சொல்றான் அல்ல கோபுறானா அப்படி கேட்டாதீங்க எதுவா துவா கேட்கிற நேரம் யா அல்லாஹ் எனக்கு இதை தந்திரியா இல்ல யாரா நோய சுமாக்கிறியா இல்ல என்று கேட்டால் அல்ல கோபுறான் நிறைய பேர் தெரியாம ஒரு துவா ரிஜெக்ட் ஆகுது எப்படி ரிஜெக்ட் ஆகுது சொன்னா சொன்ன உங்க துவால வந்து எது மென்ஷன் ஆகணுமா அல்ல சொல்றான் ومن الناس من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب அவர்கள் இறையுடம் கேட்கிறார்கள் அல்ல இந்த உலகத்தில் அழகானவையும் மறுமையில் அழகானவையும் தந்திரியா அல்ல நரக வேதனை என்ன பாதுகாத்திரியா அல்ல என்று கேட்கிறார்களே உலாய்க்கு அலையும் நசீபும் மின்மா கசபு அவர்கள் சம்பாதித்ததில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது ஆனா கேப்பான் பாருங்க உலகம் மட்டும் தாயா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் தந்திரியா நிறைய பேர் அவசரத்துல கேட்டு போயிரும் யாழ பொண்டாடிக்கு சோமில சோமாக்கிரியாலி முடிச்சு போயிரும் இவன் நிறைய பேர் முடிக்கிறான் பாருங்க அந்த துவா ஒரே ரிஜெக்ட் ரிஜெக்ட் மட்டும் இல்ல உலகத்தை மட்டும் நீ கேட்ட என்பதனால மறுமையில் எல்லாம் கேட்கல மறுமையை நீ கேட்கல கோவப்படுறான் நீ இவ்வளவு மறுமையில் இவ்வளவு விஷயம் வச்சிருக்கிறேன் அதுல பெரிய ஊடு வச்சிருக்கிறேன் வாசல் வச்சிருக்கிறேன் அங்க நிறைய காணி பூமி வச்சிருக்கிறேன் அது நீ கேட்கல பாரு ஓன் துவா எனக்கு தேவையில்லை இப்படி கையேண்டாதே ஒமாலு இவ்வளவு காரமான வார்த்தைண்டா ஒமாலு ஆகிரத்தி மின் கலாச்சு மறுமையில ஒண்ணும் கேட்டு வராது நீ என்னட்ட ஒண்ணும் தர மாட்டேன் சொல்றான் அன்பு சோர்களை தயவு செய்து புரியணும் துவா கேட்கிற நேரம் அல்ல எதுக்கு ஆசியாவை விரும்பின ஆசியா நல்ல வேண்டாம் உலகத்துக்கே முன்மாதிரி என்றா இது கால திம்ராத்து பிறவுன் பிறவுடைய மனைவி ஆசியா என்ன கேட்டா தெரியுமா ரப்பா ரப்பினி ரப்பி பிள்ளை இந்த கேத்தன் பிள்ளை வீடு ஒன்று தாண்டு கேட்கல அந்த துவா என்னயா வீடு தாயார்ல சுவர்க்கத்துல வீடு வேணும் ரப்பி ஒரு ஒரு இடம் இடம் அங்க வீடு தாயார்ல இந்த புறம் சொத்து செல்வம் ஒண்ணு வேணாம் இந்த துவா இவ்வளவு நம்பிக்கையா கேட்டா பாருங்க அதுக்குதான் எல்லாம் மதிப்பு கொடுப்பான் உங்களுக்கு துவா அங்கீகரிக்கப்படணும்டா பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் முதல் பாயிண்ட் என்னண்டா அந்த துவால மறுமை மென்ஷன் ஆக்கப்படணும் அல்லாஹ்விடம் நடக்கத்தை பற்றி பாதுகாப்பு தேடணும் சொர்க்கத்தை மென்ஷன் ஆக்கணும் அதுக்கு பிறகு இந்த உலக வாழ்க்கையை மென்ஷன் ஆக்குங்க நவிகள் நாயகம் செல்லல்லாஹுலர் செல்லம் அவர்கள் அடிக்கடி உலகத்தையும் மறுமையை ரெண்டையும் சேர்த்து துவா கேட்பார்கள் என்ற அதிசுகள் ஏராளம் வருகிறது அன்பு சோழர்களை அடுத்தது என்ன சிறுமதியில் ஒரு நிவாயத்து வருவது ஒரு தோழர் வர்றாரு வந்து முடிஞ்ச அல்லா தொழுந்து முடிஞ்சுட்டு உடனே அல்லாஹ் துவா கேட்குறாரு எப்படி துவா கேட்குறாரே அல்லாஹ் புகழவும் இல்லை ரசுல்லா மீது செலவாத்து சொல்லில்ல யாருலாம்னு கேட்கறாரு நபீன் லாயும் தல்லாச்சின்னு சொல்லுவாங்க அவசரப்படாதே இப்படி துவா கேட்காத முதல் அல்லாஹ புகழே ஒரு அப்ப புகழு ரெண்டாவது என் மீது செலவாத்து சொல்லி அப்புறம் துவா கேளு அல்லா அங்கீகரிப்பான் அவசரப்பட்டு போயிடாதீங்க துவா கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்குது எடுத்து எடுப்பிலே யாருலாம் அப்படின்னு கேட்கக்கூடாதான் அதாவது அதுக்கு ஒரு முகப்பு போடணும் எப்படி போடணுமா அல்லாஹ் சொல்றான் குருவாங்களே ஏழாவது அத்தியாயம் இருநூற்றி அஞ்சில் அல்லாஹ சொல்கிறான் கொல்லில்லாய் அஸ்மாவுன்னு ருஷ்ணா பத்து அல்லாஹ் கலகான பேர்கள் இருக்கிறது அதை கொண்டு கூப்பிடுப்பான் அல்லாஹ் கலகான பேர் இருக்குது அந்த பேரை சொல்லி கூப்பிடு ஹோ அல்லாஹ்னு கூப்பிட்றோமே சிலவனுக்கு அதுலேயும் பஸ் வாஸ் அல்லான்னு கூப்பிட சரியா ஏன்னா ஒரு ஆளே முன்னாடி நாலு பட்டம் பின்னாடி அஞ்சு பட்டம் போடுறமே அல்லாஹ் சிறந்தெல்லாம் கூப்பிடணுமா ஏன்னா என்ன சப்ஜெக்ட் இருந்தால் நிறைய குருவான் ஒரு ஆயத்து வருது நீங்க நின்றுட்டா அல்லாவை கூப்பிடலாம் உட்கார்ந்துட்டும் கூப்பிடலாம் படுத்துட்டும் கூப்பிடலாம் ஒரு சில சொல்ல இல்ல இல்ல கிபிலா முன்னோக்கணும் சரியா புது எடுக்கணும் அப்படிதான் துவா கேட்கணும் அப்படிதான் கேட்காதீங்க அப்படி எந்த சட்டமும் இல்ல அல்ல சொல்றான் உனக்கு விரும்பின நேரம் கேளு விரும்பின விதத்துல கேளு ஆனா எப்படி கேக்கணும் என்னுடைய பேர்களை சொல்லு என் பண்பு சொல்லு அஸ்மாவசிப்பத்தை சொல்லு ரஹ்மான் நீ ரம்ல அள நீதான் எனக்கு தரவே ஒரு அன ஒரு அணையாட கூட இல்லாம பிறந்த எனக்கு ஒரு துண்டு பொடவே இல்லாம பிறந்த எனக்கு இன்றைக்கு அணிய வச்சிருக்கிற ஆடை எல்லாம் நீ தந்தது யாழ்ல நீ யா அருளாளம் யாருல கை கையேந்தி நிக்கிற இப்படி கேட்கணுமா அல்லாஹ்வ புகழ்ந்து அவன் பேரையும் பண்பையும் முன்னாடி வைக்கணுமா இப்படி வச்சாதான் உங்க மனசுக்கே ஒரு ஆறுதல் வரும் நீங்க ஒரு ஆளை போய் கேட்கிற நேரம் உதவி கேட்க போறீங்க யார்ட்டு போய் கேட்பீங்க யாரு தருவாரு அவர்கிட்ட போய் கேட்பீங்க அவர் தருவாரு உங்களுக்கு எப்படி தெரியும் நாலு இடத்துல கொடுத்திருப்பாரு அது உங்களுக்கு ஞாபகம் வந்தாலும் போய் கேட்பீங்க நீங்க கேட்கற உங்களுக்கு நம்பிக்கை வரணும் நீங்க கேட்கிறவங்க யாரும் நீங்க புரியணும் உங்க வாயாலே சொல்லி பாருங்க உங்க மனசுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும் நான் கேட்கறது சரியான தான் யாரெல்லாம் உன்ன தவிர வேற யார்ட்டையும் நீ தர மாட்டான் யார்ட்டையும் கேட்க முடியாது யாரெல்லாம் உனக்கு தான் யாரெல்லாம் கேட்கணும் இப்படி கேளுங்க சுபா

ஆதன் நம்பி உடுப்பு கேட்கல நிர்வாணமாக்கப்பட்டு உடனே வைக்க வருது அவருக்கு அவர் என்ன கேட்டாரு ரப்பனா நம்னா அன்புஷனா எனக்கு நான் அநியாயம் பண்ணி போட்டேன் யாருலாம் ஒ இல்லம் தகுப்பிடலன்னா ஒத்தரஹம்னா நீ என்ன மண்ணுக்காட்டி நீ எனக்கு கருள் புரியாட்டி என்னை கூணினம் என்ன காசிறீன் யாருலாம் நான் நஷ்டம் அடைஞ்சு போயிடுவேன் யாருலாம் ஆக்சுவல் சட்டை கொண்டு போய் முன்னாடி வைக்கிறாரு அல்லா மட்டும் இது அங்கேயே இருக்கிறேன் வைங்க அப்புறமேலோ லோஸ்ட்டா போயிடுவோம் எக்ஷுவலான சட்டம் முன்னாடி வைக்கணுமா அவர் கேட்கல நான் எனக்கு அநியாயம் பண்ணிட்டேன் அடுத்த செப்ரல் நீங்க செய்யற பிள்ளையா நான் பொய்காரனா பொய் சொல்லிட்டேன் சொல்லி செஞ்சத சொல்லி அல்லாவிட மன்னிப்பு கேட்கணும் அடுத்தது என்ன இந்த துவால நீதி முக்கியம் நியாயம் முக்கியம் அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க அவட்ட கேட்க வைப்போம் அல்ல அங்கீகாரம் அளிச்சிருவாங்க நானே இல்ல இந்த துவா விஷயத்துல எந்த ஆள்ட்ட நீங்க சொல்ல தேவையில்லை எந்த அளவுக்கு என்ற சுபகான் அல்ல நபி துவாவால ரிஜெக்ட் பண்றான் நேத்து வரைக்கும் இஸ்லாமுக்கு துரோகி அனுப்பானே அவன் துவாவால ஏத்துக்கொள்றான் அது எங்க யூனுஸ் நபி வரலாறு யூனுஸ் நபி என்ன பண்றாரு யா அல்ல இந்த மக்களுக்கெல்லாம் எல்லாம் அழைப்பு விடுத்துட்டேன் இவங்க கேட்கிற பாடி இல்ல நீனே பாத்திரியா அல்ல இது சாதாரணமா எல்லா நபியும் சொல்லுவாங்க நூ நபி என்ன செய்யறாரு இன்னி தாவுத்து கௌமி லைலவனஹாரா

யூனுஸ் நபிக்கு ரைட் ஓகே சமுதாயத்தை அழிக்க தானே அதை நான் பார்க்குறேன் மாதிரி அல்லா யூனுஸ் நபி அனுப்புகிறான் போல வேற ஊருக்கு சாதாரணமாக ஒரு பேச்சுக்கு உண்மையில் ஒரு பேச்சுக்கு தியாரியை வந்து அல்ல அழிக்கப் போகிறான்னு வைங்க இங்கே ஒரு நபி இருந்தால் என்ன பண்ணுவான் உடனே களைக்கடி இணைக்கி போயிருப்பா அல்லது நிட்டம் குழுக்கி போயிரு அடுத்த ஊருக்கு அல்ல அனுப்பிவிடுவான் நூத்து நபியெல்லாம் அழிக்கப் போகிறான் அல்ல என்ன சொல்கிறான் மணக்கு அனுப்பி போட்டு கின்னுக்கு பார்க்கக்கூடாது இரவு திக்கித்தே மினல் லைலி இரவுல ஒரு பகுதியில் உடனே இப்போ இரவாயிட்டு உடனே பின்னுக்கு பார்க்கக்கூடாது தாறு மாற பிரட்ட போகிறோம் அப்படியே அஜோதா அம்மா அன்ன இடம் பூமியை தலை கீழே ஆழிய ரெண்டு அப்படி பெரட்ட போயிடுவோம் பின்னாடி பார்க்க அம்பு பேரும் போகணும் லூத்து அலைசராத்து சொல்லி போட்டி மலக்கல் கேட்குறாங்க அலைசஸ் சுபகு பிக்கரி இன்னும் மகிதிக்கும் சுபு அவங்கள அழிக்கிற நேரம் பூமியை பெரட்ட போகிறோமே அது சுபகு நேரம் தான் நூத்து சுபகு நெருக்கும் இல்லையா நெருங்குற மாதிரி இல்லையா போங்க அல்லாஹ் கேட்கலாம் அத மாதிரி உடனே அனுப்பிடுவான் இவர் என்ன பண்றாரு ஊருக்கு போறான்னு நினைக்கிறேன் போய் ஊருக்கு வந்து பார்த்தா ஒரு திருந்தின சமுதாயம் யூனிசாமி சமுதாயம் தான் என்னன்னு சொல்லல